kaithi 2 இப்போ நான் பண்ண போகிற படத்திற்கு அடுத்து தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அடுத்த படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து தான் அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா? ஏன்னா ஏறக்குறைய அதை அப்படி தான் சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம், ஒரு கதையை நேரடியாக போய் இப்போ ரஜினியை வச்சு நாளைக்கே எடுத்துட முடியாதுல்ல. அவர் உட்காந்து அந்த கதைக்கான மற்ற மற்ற வேலைகள்லாம் பண்ணணும். இப்போதைக்கு ஒரு லைன் தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அது அவரே சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. இது என்னுடைய கடைசி படம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது.
kaithi 2வில் சூர்யா இணைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதற்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது, எதன் காரணமாக அதை சொன்னீங்க சார்?
அந்த ரோலக்ஸ் கேரக்டரை இதுக்குள்ளே கொண்டு வர முடியுமா பாருங்கள், நான் சூர்யா சாரை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ராஜமௌலி எடுத்த படம் தான் அதிக செலவுன்னு சொன்னாங்க. இப்போ அதை விட அதிக செலவுன்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து ரொம்ப முக்கியமான படமாக தான் இருக்கும். இன்னொன்று சங்கருக்கு என்னென்னா ஒரு 6 மணி நேரம் ஃபுட்டேஜ் வந்திருக்குதான், இதை வந்து 2 பகுதியாக நம்ம கொடுக்கலாம். ஆனால் அதை நல்ல முழுமையான ஒரு படமாக கொடுக்கணும்னா இன்னொரு 20-25 நாள் ஷூட்டிங் போனால் கொடுக்கலாங்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
லோகேஷ் கனகராஜ் சமீபத்தில் ஒரு கல்லூரிக்கு போயிருந்தார். போகும்போது வழக்கம் போல் அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்பாங்க, லியோ அப்டேட் லியோ அப்டேட் பொறுங்க வரும்னு சொன்னார். இது இடையில ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா சொல்லிட்டாரு சார். kaithi 2 இப்போ நான் பண்ண போகிற படத்திற்கு அடுத்து தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அடுத்த படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து தான் அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா? ஏன்னா ஏறக்குறைய அதை அப்படி தான் சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம், அதுதான் நம்ம ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வலைபேச்சில் சொன்னோம். நம்ம தான் அந்த தகவலை முதல்ல சொன்னோம்.
ஆமாம் சார்.
ரஜினிக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் கதை சொல்லியிருக்கிறாரு, ரஜினியே இன்வைட் பண்ணி கதை கேட்டிருக்கிறாரு, இது என்னுடைய கடைசி படமாக இருக்கலாங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காருங்கிற தகவல்லாம் நம்ம தான் சொன்னோம். அதுக்கப்புறம் அது மழை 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 வளர்ந்து இன்றைக்கி அது தயாரிப்பு நிறுவனமே அதை அறிவிக்கட்டும், நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு லோகேஷ் வந்திருக்கிறாரு. நடுவில் வந்து பல நிறுவனங்கள் லோகேஷ்க்கு அட்வான்ஸ் கொடுத்த நிறுவனங்கள் நீங்கள் எனக்கு பண்ணிட்டு தான் நீங்கள் அந்த படத்துக்கு போகணும்லாம் ப்ரெஷர் கொடுத்தாலும் இப்போ ஒரு சன் பிக்சர்ஸ் தான் அந்த படத்தை பண்ணுறாரு. அவங்க வந்து அந்த பிரச்சனையை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ரஜினி படத்தை பண்ணிட்டு தான் kaithi 2க்கு அவர் வரார். இதுக்கப்புறம் தான் அதர் லாங்குவேஜ் படங்களுக்கு போகிறார் அவர்.
ஓகே சார். இப்போ வந்து அடுத்து அவர் ரஜினி சாரை வச்சு படம் பண்ணுறேன்னா, ரஜினி சார் ஆல்ரெடி இங்கே ஞானவேல் அவருடைய படத்தை நடிக்க வேண்டியிருக்கு இல்லையா சார்? இப்போ ஜெயிலர் முடிஞ்சிருச்சு. ஜெயிலர் ஆல்மோஸ்ட் ஆகஸ்ட் மாதம், இப்போ அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக காத்திருக்கு. இப்போ இந்த ஞானவேல் படம் இருக்குது. அந்த படம் முடித்ததுக்கு பிறகு தான் லோகேஷ் கனகராஜ் படம் பண்ண முடியும். இப்போ இந்த இடைவெளி எப்படி சார்?
ஆமாம், லோகேஷ் கனகராஜ் தயாராகணும்ல. ஒரு கதையை நேரடியாக போய் இப்போ ரஜினியை வச்சு நாளைக்கே எடுத்துட முடியாதுல்ல. அவர் உட்காந்து அந்த கதைக்கான மற்ற மற்ற வேலைகள்லாம் பண்ணணும். இப்போதைக்கு ஒரு லைன் தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை ஒரு கதையாக உருவாக்கணும். அப்புறம் அதுக்குள்ளே யார் யார் வரணும், பல விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் அதுக்கான டைம் எடுக்கும். இவர் இந்த படத்தை முடிச்சுட்டு வரத்துக்கும் அவர் வரத்துக்கும் சரியாக இருக்கும்.
ஓகே. அப்போ ரஜினி சாருடைய கடைசி படம் லோகேஷ் படமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அது அவரே சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. இது என்னுடைய கடைசி படம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. அதை தான் நம்ம சொன்னோம்.
ஓகே.
சினிமாவில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. indian 2 இதான் என்னோட கடைசி படம்னு கமல் சொன்னார். அதுக்கப்புறம் மல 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 மலன்னு படங்களை அவர் ஒத்துக்கலையே என்ன. ஸோ அதனால் நாளைக்கு என்ன வேணாலும் மாறலாம். பட் இன்னைய ஸ்டேஜ் அது.
கண்டிப்பாக சார். ரஜினி சார் இருக்க எனர்ஜிக்கு அந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே எல்சியில் போடுங்க, நானும் 4 படம் பண்ணுறேன்னு சொன்னாலும் சொல்லுவார் சார். அதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ லோகேஷ் கனகராஜுடைய kaithi 2 அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் பேசியிருந்தீங்க, kaithi 2வில் சூர்யா இணைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதற்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது, எதன் காரணமாக அதை சொன்னீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து எஸ்ஆர் பிரபு தான் லோகேஷை அறிமுகப்படுத்தினவர் மாநகரம் படத்தில். அதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் எடுத்திருந்தார் அவர். அந்த ஷார்ட் ஃபிலிம் சிடியை எஸ்ஆர் பிரபுட்ட கொடுத்து அவர் அதை பார்த்து இவர் மீது ஒரு நம்பிக்கை வந்து ஒரு படம் கொடுக்குறாங்க. அதுலேருந்து அவருக்கு எஸ்ஆர் பிரபு மேலே ஒரு தனிப்பட்ட அன்பு வந்துருச்சு. இன்னொன்று வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து இன்றைக்கி அவருக்கு இருக்கிற உயரத்திற்கு அந்த உயரத்தை அவர் மண்டையில் ஏற்றிக்கவே இல்லை. இவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்த இயக்குனர் நாமங்கிறது வந்து அவருடைய மண்டையில் ஏறவே இல்லை. நம்ம பல இடங்களில் அவரை பார்க்குறோம், அவருடைய உடல் மொழியை பார்க்குறோம். எப்போவுமே ஒரு வெற்றி ரெண்டு வெற்றி இங்கே கொடுத்துட்டாங்கன்னா அவங்க நடந்து வரும்போதே வேறு மாதிரி இருக்கும். சட்டையில் மொத்த பட்டனையும் கழட்டி விட்டு வருவாங்க, அப்படியே வருவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க பேசுகிற விதமே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் துளி கூட லோகேஷ்ட இல்லை. அது வந்து ரொம்ப முதல்ல பாராட்டணும். இன்னொன்று, நாம் ஏறி வந்த ஏணி, அந்த ஏணியை எப்போவுமே மதிக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. அதனால் இப்போவும் அவர் ஒரு படம் கமிட் பண்ணாருன்னா உடனடியாக எஸ்ஆர் பிரபுக்கிட்ட சொல்லி, அண்ணா என்ன நீங்கள் வாழ்த்துங்க அப்படின்னு கேட்குற வழக்கம் அவருக்கு இருக்குது. அப்படி வந்து சமீபத்தில் அவரை சந்திக்க போயிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் kaithi 2 அவர் பண்ணணும்னு எஸ்ஆர் பிரபு விரும்பினாலும் நீ இதை பண்ணிட்டு தான் போகணும்னு அவர் வற்புறுத்தினதே இல்லை. தம்பி இதை பண்ணணும்ப்பா அப்படின்னா பண்ணிவிடுவோம்னா நடுவில் ஒரு படம் பண்ணிட்டு வரேன், சரி ஓகே வாங்க, இப்படி தான் அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு. எஸ்ஆர் பிரபு நினச்சிருந்தா இப்போ விக்ரம் படத்துக்கு பிறகு லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. இப்போ kaithi 2 பண்ணால் ஒரு பெரிய பிஸ்னஸை அவர் பார்க்கலாம். அவர் நினச்சிருந்தா ப்ரொடியூசர் கவுன்சிலில் அவர் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கார். ஒரு லெட்டரை கொடுத்து என்ன என் படத்தை பண்ணிவிட்டு அவரை போக சொல்லுங்கன்னா நிச்சயமாக அது நடந்திருக்கும். ஆனால் அவர் அப்படி நினைக்கல. அந்த நட்பு நமக்கு வேணும் தொடர்ந்து அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மை அவர்கிட்ட இருக்குது. உள்ளுக்குள்ளே நிச்சயம் வருத்தம் இருக்கும், என்னடா அவர் இப்படி பண்ணுறாரேங்கிறது இருக்கும். ஆனால் அதை வந்து அவர் வெளிக்காட்டிக்கவும் இல்லை, அவர் நல்லா இருக்கட்டும்ங்கிற மாதிரி தான் அவர் நினைக்கிறார் இப்போவும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து லோகேஷ் வந்து அவரை போய் சந்தித்து இது மாதிரி ரஜினி சார் படம் பண்ண போகிறேன், பண்ணிவிட்டு வந்து kaithi பண்ணுறேன் சார் அப்படின்னோடனே, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஆனால் kaithi 2 வந்து இந்த முறை பண்ணி கொடுத்துருங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இல்லை சார், உறுதியாக வந்து ரஜினி சார் படத்தை முடிச்சுட்டு உங்கள் படம் தான்னு அவர் அஷூரன்ஸ் கொடுத்துட்டாரு. இப்போ அதனால் kaithi 2 உறுதியாக வருது. இப்போ அப்படி பேசும் பொழுது தான் எஸ்ஆர் பிரபு சொல்லியிருக்கிறாரு, அந்த ரோலக்ஸ் கேரக்டரை இதுக்குள்ளே கொண்டு வர முடியுமா பாருங்கள், நான் சூர்யா சாரை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு, அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது எல்லாமா சேர்ந்து தான் நம்ம அந்த தகவலை சொன்னோம்.
ஆனால் எஸ்ஆர் பிரபுவுடைய இந்த பெருந்தன்மை ஏதோ ஒரு இடத்துல அவருக்கு ஒரு பாசிட்டிவாக அமைறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கே சார். ஏன்னா இப்போ விக்ரம் படம் பெரிய வெற்றி, அதன் காரணமாக தான் லியோ திரைப்படத்திற்கு பெரிய ஹைப் இருக்குது. ஏறக்குறைய கண்டிப்பாக படம் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் முழுக்க நிறைய இருக்கு. ஏன்னா அவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க சார். அடுத்ததாக ரஜினி சார் படம் பண்ணுறாரு, அவருடைய பிஸ்னஸ் இருக்குது. இப்போ லோகேஷ் உடைய படத்துடைய பிஸ்னஸ் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. அதற்கு அடுத்ததாக kaithi 2 பண்ணும்பொழுது அது ஏறக்குறைய எஸ்ஆர் பிரபுக்கு ஒரு பெரிய ஹிட்டுன்னு தானே சொல்லணும் சார்.
நிச்சயமாக அது பெரிய இடத்துல ஒரு பெரிய பிஸ்னஸை கொடுக்கும். இன்னொன்று வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மார்க்கெட் இருக்குது தனிப்பட்ட முறையில். இப்போ லோகேஷ் வந்து கார்த்தியோட சேரும்பொழுது ஒரு பிஸ்னஸ்ஸு, lokesh Rajini கூட சேரும்போது வேற ஒரு பிஸ்னஸ். ஸோ அதை நம்ம பார்க்கணும். விஜயோட சேரும்போது வேற ஒன்று. ஸோ அந்த மாதிரி தான் கார்த்தியோட சேரும்போது இருக்கும். பட் அதுக்குள்ளே சூர்யாங்கிற ஒருத்தர் வராரு. ஏன்னா கார்த்தியும் சூர்யாவும் இணைந்து நடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து நீண்ட காலமாகவே ரசிகர்களுக்கு இருக்குது. பத்திரிகையாளர்களும் இந்த கேள்வி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள மீட் பண்ணும்பொழுதெல்லாம் எப்போ சேர்ந்து நடிக்க போகிறீங்கன்னு. நடுவில் வந்து பாலா அதுக்கான ஒரு முயற்சி எடுத்தார். அவன் இவன் படத்தில் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற மாதிரிலாம் முதல்ல பேசப்பட்டதான். பட் அது ஏதோ ஒரு காரணத்தினால வேணாம் அப்படிங்கிற மாதிரி விட்டாங்க. இப்போது வணங்கான் படத்துக்கு வந்து சூர்யா கமிட் ஆகும்போது கூட அதுக்கப்புறம் வந்து ஒருவேளை வணங்கான் பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்னா அதற்கப்புறம் வந்து சூர்யா கார்த்தி வச்சு பாலா படம் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எண்ணமெல்லாம் பல பேருக்கு இருந்துச்சு. பட் அந்த கதவுகள்லாம் அடைக்கப்பட்டுட்டுன்னு வைங்களேன். இன்றைக்கி அந்த காம்பினேஷன் இந்த படத்தில் kaithi 2வில் வருது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஒரு பூஸ்ட் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான்
அதுவும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கேரக்டர் ரோலெக்ஸ் அப்படிங்கும்போது சூர்யா சார் எவ்வளோ படம் பண்ணியிருக்காரு, எவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்து அவ்வளோ படம் பண்ணியிருக்காரு. இருப்பினும் அந்த விக்ரம் படத்தில் ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு போனது பெரிய அளவில் கொண்டாடப்பட்ட ஒரு கேரக்டராக மாறிச்சு சார். அதன் காரணமாக ஒரு ரோலெக்ஸை தூக்கி உள்ளே போட்டால் பிஸ்னஸாகவும் ஹிட்டு, நம்ம நினச்சிக்கிட்டு இருந்த அண்ட் சூர்யா அண்ட் கார்த்திக் 2 பேரும் சேர்த்து வச்சு அதுவும் ஹிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணியில் தான் எஸ்ஆர் பிரபு நினச்சிருப்பாரோ.
நிச்சயமாக அதை தாண்டி அவருக்கு ஒரு உரிமை இருக்குது. ஏன்னா அவர் வந்து நெருங்கிய உறவினர். இப்போ மூணாவதாக ஒருத்தர் வந்து ஒரு தயாரிப்பாளராக இருந்து அப்படி ஒரு முயற்சி எடுத்தாருன்னா அது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. அதுக்கு நடக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் எஸ்ஆர் பிரபு போய் அங்கே உட்காந்து பேசும் பொழுது அவங்க நிச்சயமாக பண்ணுவோம் சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே சார், இப்போ எப்படி எங்கள் project k அந்த glimse video ஒன்று பார்த்தீங்களா? ஐ மீன் இந்த கல்கி பேர் அதை தான் கேன்னு வச்சிருக்காங்க. அதில் கமல் சார் இருக்காரு, அமிதாப் பச்சன் இருக்காங்க. ஸோ பிரபாஸோடைய அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்களா சார்? பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுச்சு? அதுலேயும் கையில் ஒரு சிலை ஒன்று குட்டியாக வச்சிருந்தாரு, அதையும் பார்த்தீங்களா?
ஆமாம், அது வந்து ரொம்ப ஜூம் பண்ணி பார்த்தோம்னா அது சிவன் சிலையோ அல்லது விஷ்ணு சிலையோ தெரியல. ஏன்னா ஒரு சங்கு இருக்குது, அதனால் அது விஷ்ணுவாக இருக்கலாம். ஆனால் ஒரு சூலமும் இருக்குது, அதனால் அது சிவனாகவும் இருக்கலாம், நமக்கு தெரியல.
சூலம் இருக்கு.
பட் இது வந்து ஃப்யூச்சரில் நடக்கிற ஒரு கதை. அப்போது இந்த சிலைக்கும் அன்னைக்கு நடக்க போகிற கதைக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த கதை போகும் போல இருக்குது. பட்டு எனக்கு என்னமோ அந்த மறுபடியும் அந்த இதை பார்க்கும்போது இன்னொரு ஆதி புருஷை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. பிரபாஸ் வந்து ஏன் இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி படங்களில் நடிக்கிறாருலாம் நமக்கு தோணுச்சு.
பட்டு கமல் அதுக்குள்ளே இருக்கார். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே அது வேறு ஒரு கதை, ஒரு கொஞ்சம் நல்ல கதையாக இருக்கும். ஏன்னா கமல் அங்கே போகிறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கும் இல்லையா? வெறும் கதை ரொம்ப மொக்கையாக இருந்து ஆதி புருஷ் மாதிரி ஒரு படத்தில் நீங்கள் வாங்க சார்னா இன்னொரு 1000 கோடி கொடுத்தாலும் அவர் போக மாட்டார். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ கமல் இதில் இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு இருக்குது. பட் எனக்கு அந்த கிளிம்ஸில் வந்து ஒரு சின்ன ஷாக் என்னென்னா, அதில் கமலை காமிக்கவே இல்லை. அதுதான் ஏன்னா ஒரு 150 கோடி 200 கோடி கொடுத்து ஒருத்தர் உள்ளே கூப்பிடும் பொழுது அதில் ஒரு எல்லாருமே கமல் ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அதில் ஒரு சின்ன ஷாட் வந்துட்டு போகலாம். அவர் என்னவோ அதை விட்டாங்க, என்னன்னு தெரியல.
ஓகே, இந்த project k பார்க்கும்போது நீங்கள் ஆல்ரெடி பாதி புருஷ சொல்லிட்டு முடிச்சிட்டீங்க. இருப்பினும் தெலுங்கு சினிமாலேருந்து அடுத்தடுத்த அப்கிரேடேஷன், ஏன்னா அவங்க தான் வந்து இந்திய சினிமான்னு பார்க்கும்பொழுது கலெக்ஷன் வைஸாக இருக்கட்டும், ஒரு புது முயற்சிகள் எடுக்கிறதா இருக்கட்டும், பெரிதளவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த project கேவும் அதில் இந்த லிஸ்ட்டில் ஒன்று சேருமா, வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக, ஏன்னா இப்போ தெலுங்கு படங்கள்லேயே அதிக செலவில் எடுக்கப்படுகிற படம் இதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ராஜமௌலி எடுத்த படம் தான் அதிக செலவுன்னு சொன்னாங்க. இப்போ அதை விட அதிக செலவுன்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து ரொம்ப முக்கியமான படமாக தான் இருக்கும். இன்னொன்று, தெலுங்கு படங்களுக்கு இன்றைக்கி தமிழ் படங்களை விட உலக அளவில் ஒரு பெரிய மார்க்கெட் வந்துடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க இதை தாண்டி பணம் போடுவதற்கும் தயாராக இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து அது எப்படி வரப்போகுதுங்கிறது தெரியல,
நாங்கள் அட்வான்ஸாக யோசிக்கிறேன்னா அவங்க கல்கி அவதாரத்துக்கே போயிட்டாங்க சார். ஒரு 700 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற கதைக்கு போயிட்டாங்க.
நடக்க போகுது.
எந்த அளவுக்கு நான் project k பற்றி சொல்லணும், அதே மாதிரி நீங்களும் பேசியிருந்தீங்க. indian 2 திரைப்படம் ஆல்மோஸ்ட் முடிய போகுது, இந்த தீபாவளிக்கு எதிர்பார்க்கலாம் இருந்தோம், ஆனால் திருப்பி தள்ளி போகுது அப்படின்னு ஒரு செய்தி சார். என்ன காரணம், எந்த அளவுக்கு உருவாகிட்டு இருக்கு indian 2?
அதான் 2024 ஒரு பக்கம் படம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு அதுக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சங்கருக்கு என்னென்னா ஒரு 6 மணி நேரம் ஃபுட்டேஜ் வந்திருக்குதான். இதை வந்து 2 பகுதியாக நம்ம கொடுக்கலாம். ஆனால் அதை நல்ல முழுமையான ஒரு படமாக கொடுக்கணும்னா இன்னொரு 20-25 நாள் ஷூட்டிங் போனால் கொடுக்கலாங்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம். ஸோ அது சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த நிறுவனம் வந்து ஓகேன்னு சொன்னிச்சுன்னா indian 3 வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, வேண்டான்னு நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து அவங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு நிறைய உயிரிழப்புகள்லாம் கூட வந்துடுச்சு. ஸோ எப்படியாவது இந்த படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணால் போதுங்கிற மனநிலையில் அவங்க இருக்காங்க. ஸோ இதை மீண்டும் தொடரணுமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு வேணால் அவங்க யோசிக்கலாம். ஏன்னா அந்த ஃபுட்டேஜ் அப்படியே தானே இருக்க போகுது. கமல், சங்கர் எல்லாருமே அப்படியே தான் இருக்க போகிறாங்க. படத்தை முதல்ல ரிலீஸ் பண்ணிவிடுவோம். ஒருவேளை அது தாறுமாறான ஹிட் ஆகி எல்லாருமே வந்து indian 3 கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா மறுபடியும் உங்கள்கிட்டலாம் உட்காந்து பேசி கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ அந்த எடுத்த ஃபுட்டேஜை ட்ரிம் பண்ணிட்டு தான் படம் போடுவாங்க, மீதி அப்படியே எடுத்து பத்திரமா வச்சுப்பாங்களா சார்?
நிச்சயமாக அது எப்போவுமே நடக்கிறது தானே. இப்போ வட சென்னையில் வந்து அவ்வளோ ஃபுட்டேஜ் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து திரும்ப ரெண்டாவது பகுதிக்கு வருங்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. பட்டு அதை தனியாக வந்து வெப் சீரிஸாக விடலாமா அல்லது இன்னும் கொஞ்ச நாள் ஷூட் பண்ணி படமாக கொண்டு வரலாமாங்கிற எண்ணம்லாம் இருக்குது. ஸோ ஃபுட்டேஜ் அப்படியே அப்படியே நல்லா பத்திரமா இருந்துகிட்டு இருக்கு.
நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்வதை போல indian 2 இந்திய திரையுலகில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புகிறோம் சார்.
நிச்சயமாக
இவ்வளோ நேரம் உள்ள விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.